Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema. Welcome to our channel. இன்றைக்கி நம்ம எட்டு குமிழ் வச்சு ஒரு Pooja basket தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், இந்த கூடைக்கு அஞ்சரை அடியில் எட்டு ஒயர் கட் பண்ணிட்டு வந்திருக்கோம் க்ரீம் கலரில். இப்போ இதில் ரெண்டு ஒயர் எடுத்து ஈவன் பண்ணிவிட்டு normal knot போடுவோம்ல, அதேமாரி போடணும். பண்ணிவிட்டு ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏற்ற இந்த அழுத்தமாக இருந்தால் அதை சரி பண்ணிக்கணும். இதே மாதிரி மற்ற ஒயரையும் நாட் போட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், இப்போ அந்த எட்டு ஒயரையும் நாலு நாட் போட்டு வந்துட்டோம், normal நாட்டு. இது எங்கெங்கே கிராஸ் ஆகுதோ அங்கே நம்ம ஒவ்வொரு நாட் போடணும். இப்போ இந்த ரெண்டு நாட்டையும் எடுத்து வச்சா இப்படி இங்கே ஒயர் கிராஸ் ஆகுதுல்ல, இங்கே ஒரு நாட் போடணும். இதே மாதிரி இன்னொரு நாட்டு எடுத்து இப்படி வச்சோன்னா இங்கே கிராஸ் ஆகும், இங்கே ஒரு நாட் போடணும். அதேமாதிரி இன்னொரு நாட்டு எடுத்து வச்சு இங்கே கிராஸ் ஆகிற இந்த ரெண்டு இடத்துலையும் நாட் போடணும். அப்போ மொத்தத்துக்கு எட்டு நாட் வரும். போட்டு வந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது எட்டு நாட்டு போட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இந்த ஒயர் கிராஸ் ஆகிற இடத்துலலாம் நாட் போடணும். இங்கே ஒரு நாட், இங்கே ஒரு நாட் வரும். மொத்தம் இப்போயும் எட்டு நாட் தான் வரும். இப்போ இந்த ஒயர் கிராஸ் ஆகுதுன்னா இங்கே ஒரு நாட் போடணும். இதே மாதிரி எல்லா சைடும் நாட் போட்டுக்கணும்.
இதேமாதிரி மற்ற சைடெலாம் நாட் போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், எல்லா சைடும் நாட் போட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம குமிழ் க்ரியேட் பண்ணோம். அதுக்கு நம்ம இன்னொரு மெஷர்மெண்ட்டில் ஒயர் கட் பண்ணோம். ஹாஃப் ஒயிட் கலரில் பதினாறு ஒயர் அஞ்சு அடிக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பதினாறு ஒயரையும் ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து நம்ம normal knot போட்டோம்னா எட்டு நாட் வரும். போட்டு வந்து காட்டுறேன் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள், இந்த கட் பண்ண அஞ்சு அடிக்கு கட் பண்ண பதினாறு ஒயரையும் வச்சு எட்டு நாட் போட்டு வந்துட்டேன். இதுலேருந்து நம்ம ஒரு நாட் எடுத்து இங்கே பேஸுக்கு எட்டு நாட் போட்டிருந்தோம்ல, அந்த நாட்டில் வச்சு நம்ம பின்னணும். பின்னி குமிழ் க்ரியேட் பண்ணோம். இப்போது இங்கே பாருங்கள், ஒவ்வொரு நாட்டுக்கும் ரெண்டு ரெண்டு ஒயர் வருது. இந்த ரெண்டு ஒயருக்கு இடையில வச்சு நம்ம நாட் போடணும்.
இதேமாதிரி இந்த சைடு ஒரு நாட் போட்டு இந்த ஒயரை வச்சு இந்த சைடு ஒரு நாட் போடணும். இப்போ போட்டதுக்கப்புறம் இப்படி கிராஸ் ஆகுது பாருங்க, இங்கே ஒரு நாட் போடணும். அதேமாதிரி இங்கே கிராஸ் ஆகுது பாருங்க, இங்கே ஒரு நாட் போடணும். இப்போது மேலே கிராஸ் ஆகுதுல அந்த ஒயருக்கு ஒரு நாட் போட்டணும். இந்த ரெண்டுத்துக்கும் கிராஸ் ஆகுதுல இங்கே ஒரு நாட் போட்டணும். இப்போ நமக்கு ஒரு குமிழ் கிரியேட் ஆயிடுச்சு. இதே மாதிரியே மற்ற ஏழு சைடும் குமிழ் கிரியேட் பண்ணணும்.
இங்கே பாருங்கள், எல்லா சைடும் குமிழ் போட்டு வந்துட்டேன். இந்த குமிழுக்கு இடையில உள்ள ஒயர்லாம் கிராஸில் மீட் ஆகும். அப்படி மீட் ஆகிற ஒவ்வொரு ஒயர்லேயும் நம்ம நாட் போடணும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த சைடு மூணு ஒயர் இருக்குது, இந்த சைடு மூணு ஒயர் இருக்குன்னா இந்த இப்படி வர இதெல்லாம் நம்ம நாட் போடணும்.
இப்போ இது ஒன்று போட்டோம். அதுக்கடுத்து இந்த ஒயரில் மேலே ரெண்டு ஒயருக்கு அதுக்கு மீட் ஆகுது, அங்கே நம்ம போடணும்.
இதே மாதிரி இந்த ஒயர் மீட் ஆகிற இடத்துலையும் நம்ம போடணும். இப்போ பாருங்க, எப்படி போட்டிருக்கோம்ல, ஒம்பது நாட் வருது. இதே மாதிரி எல்லா குமிழுக்கு இடையிலையும் ஒயர் மீட் ஆகிற இடத்துல நம்ம நாட் போட்டு வரணும்.
இங்கே பாருங்கள், எல்லா சைடும் கிராஸில் போடணுன்னு சொன்னானே, அந்த நாட்டு எல்லா சைடும் போட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோன்னா, இந்த மேலே உள்ள நாட்டுக்கும் இந்த மேலே உள்ள நாட்டுக்கும் இடையில இருக்குல்ல அந்த ஒயரில் நம்ம இந்த ரெண்டு ஒயரை விட்டணும், இந்த சைடு ரெண்டு ஒயரை விட்டுடணும். விட்டுட்டு இந்த நாலு நா ஒயருக்கும் மீட் பண்ணுற இடத்துல நம்ம நாட் போட்டோன்னா இந்த நாட்டுக்கு ஈக்குவலாக வரும். அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். இங்கே பாருங்கள்,
அதே மாதிரி இந்த சைடு ஒரு நாட் வரும். இப்போ இந்த சைடு பாருங்க, ஈவனாக இருக்குல்ல, இதே மாதிரி வரும். இதே மாதிரி எல்லா சைடும் பின்னிட்டு இதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். நான் பின்னிட்டு வந்து காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், இப்போ எல்லா சைடும் போட்டுட்டு வந்துட்டேன். இந்த மூணு மூணு நாட்டு எல்லா சைடும் போட்டு வந்து கேப்பை ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஈவனாக இருக்குது பாருங்கள். எல்லா சைடும் நாட்டு இதே மாதிரி எல்லா சைடும் போட்டதுக்கப்புறம் நாட்டு இப்படி தான் ஈவனாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். அதுக்கு ரன்னிங் ஒயர் எடுத்து கொஞ்சம் ஒயர் உள்ளார சொருகிற மாதிரி விட்டுட்டு இப்படியே தொடர்ந்து நம்ம வச்சு பின்னணும்.
பின்னணும். இதே மாதிரி தொடர்ந்து பின்னணும். எல்லா நாட்டிலையும் ரெண்டு ரெண்டு ஒயர் வரதுனால ஃபஸ்ட் ரோ பாயிண்ட் பின்னுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்த ரோ ஈஸி ஆகிடும். நான் பின்னிட்டு லேடர் not போடுறப்போ உங்களுக்கு பாருங்கள், ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு ரோ பின்னிட்டு வந்துட்டோம். இப்போது இது கடைசி நாட்டு, இதுதான் ஃபஸ்ட் நாட்டு. இதில் நம்ம எப்படி லேடர் not போடலான்னு பார்க்கலாம். இந்த முதல் நாட்டில் உள்ள ஒயரை லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிக்கிட்டு இந்த கடைசி நாட்டில் உள்ள ஒயரை மடித்து ஒரு லூப் க்ரியேட் பண்ணி அந்த லூஸ் பண்ணோம்ல அந்த ஒயருக்குள்ளார விடணும். விட்டுட்டு இந்த ஒயரை எடுத்து டைட் பண்ணிடணும். இதுமாதிரி டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிவிட்டு இந்த ஒயரை முன்னாடி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம அடுத்த ரோ பின்னணும்.
இங்கே பாருங்கள், எல்லா சைடும் மூணு ரோ போட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும். ஒரு நாலு நாட்டுக்கு சொருகிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணிடணும். ரன்னிங் ஒயரை சொருவியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இங்கே மேலே உள்ள ஒயரை ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போடணும். இதேமாதிரி எல்லா ஒயரையும் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து அடுத்து இந்த ரெண்டு ஒயர், அடுத்து இந்த ரெண்டு ஒயர் இப்படி தொடர்ந்து நம்ம ஒரு ரவுண்டு not போட்டு வரணும். இங்கே பாருங்கள், எல்லா சைடும் ஒவ்வொரு நாட் நான் போட்டு வந்துட்டேன்.
இதுக்கப்புறம் நம்ம டியூப் கொடுக்கணும். இந்த டியூப் கடையில் இப்படி விற்கும். இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி அரை சென்டிமீட்டருக்கு கட் பண்ணிக்கணும். ரொம்ப பெருசாக கட் பண்ணோன்னா நம்ம ஹோல் அதிகமாக தெரியும் கூடையில். அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இதை எடுத்து இதை நம்ம ஒவ்வொரு நாட் போட்டிருக்கோம்ல, அதுக்கு மேலே ரெண்டு ரெண்டு ஒயர் வரும். இந்த ரெண்டு ஒயர்லையும் நம்ம ஒரு ரவுண்டு வர மாதிரி இந்த டியூப்பை கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த கட் பண்ணி வச்சுருக்க டியூப்பை இந்த ஒயர்க்குள்ளே போட்டு இழுத்தரணும். இதே மாதிரி இந்த ஒயர்லேயும் ஒவ்வொரு நாட்லேயும் வர ரெண்டு ஒயர்லேயும் நம்ம டியூப்பை விட்டு இந்த பாருங்கள், இதே மாதிரி எல்லா நாட்லேயும் வர ஒயரில் நம்ம டியூப்பை விட்டுட்டு வரணும். இங்கே பாருங்கள், எல்லா ஒயர்லேயும் நான் டியூப் சொருகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம டியூப் சொருகின ஒயர் ஒயர்லேருந்து எங்கெங்கே கிராஸ் ஆகுதோ அங்கே நம்ம நாட் போடணும். இப்போ இதில் சொருகி இருக்கோன்னா இதுவும் இதுவும் கிராஸ் ஆகுதில்ல, இந்த இடத்துல ஒரு நாட் போடணும். அதே மாதிரி அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே ஒயர் கிராஸ் ஆகுதில்ல, இங்கே ஒரு நாட் போடணும். இதே மாதிரி சுற்றி ஒயர் கிராஸ் ஆகிற இடத்துலலாம் நாட் போடணும். இதுக்கு அடுத்த ரோவும் இதே மாதிரி நம்ம டியூப்பு சொருகிட்டு அதுக்கப்புறம் கிராஸ் ஆகிற இடத்துல நாட் போடணும். இதேமாரி அடுத்தடுத்து நம்ம போடணும்.
இதேமாதிரி அடுத்து நம்ம டியூப் சொருகிக்கணும். அதுக்கு அடுத்து நாட் போடணும். இங்கே பாருங்கள், நம்ம இந்த நாட் பின்னிட்டு டியூப் வச்சு அதுக்கப்புறம் இந்த நாட் எப்படி பின்னுறதுன்னு பார்த்தோம். இப்போது இதேமாரி நாலு நாட்டு வர மாதிரி டியூப் வச்சு பின்னிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு இதே மாதிரி பின்னணும். வாங்க பார்ப்போம்.
ரன்னிங் ஒயர் நாலு நாட்டுக்கு சொல்கிற மாதிரி விட்டுட்டு இது ஒவ்வொரு நாட்டிலையும் ரெண்டு ரெண்டு ஒயர் வருது பாருங்கள். அதை தொடர்ந்து சுற்றி பின்னணும். இது நான் பின்னிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணுன்னு சொன்னான்னா நாலு ரோ பின்னிட்டு வந்திருக்கேன். இப்போது நம்ம இந்த ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும். நாலு நாட்டுக்கு சொருகிற மாதிரி விட்டு இந்த ரன்னிங் ஒயரை நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இந்த ஒரு ரோ உள்ளார வர மாதிரி வச்சு எல்லா ஒயரையும் நம்ம சொருகிடணும். இந்த ரன்னிங் ஒயர் கட் பண்ண ஒயரையும் நம்ம உள்ளார சொருகிடணும். சொருகிட்டு வந்து காட்டுறோம் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள், சொருகுனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இதோட ஹேண்டில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.